Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Superstar Rajinikanth அவர் செய்திகளுக்கு பஞ்சமில்லாத மனிதர். அவரை பத்தி பேசுறதுன்னா செய்திகள் தானா வந்துகிட்டே இருக்கும். அது போல சில செய்திகள் இருக்கு, அதை மட்டும் முதல்ல பகிர்ந்துக்கிறேன். அதற்கு அடுத்து ரசிகர்களுக்கு இரட்டை சந்தோஷம் தரக்கூடிய இன்னொரு செய்தி இருக்கு, அதை கடைசியில சொல்றேன். முதல்ல செய்தி என்னன்னா, லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகி கொண்டிருக்கிற Coolie இந்த படத்தின் படப்பிடிப்பு, முதல் கட்ட படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் ராமோஜிராவ் பிலிம் சிட்டியில் நடந்தது. மொத்தம் 2 வாரங்கள் நடந்தது இந்த படப்பிடிப்பு. இந்த 2 வார படப்பிடிப்பை முடித்து கொண்டு Rajinikanth அவர்கள் சென்னைக்கு வந்துட்டாரு. இப்போ அடுத்த கட்ட படப்பிடிப்பு சென்னையில் தொடங்க இருக்கு. சென்னையில் இதற்காக ஒரு பெரிய அரங்கம் அமைத்து அதுல இரண்டாம் கட்ட படப்பிடிப்பை நடத்த போறாங்க. இந்த படப்பிடிப்பில் புதிய நடிகர்கள், புதிய கலைஞர்கள் இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யார் யார் இணைவாங்க அப்படிங்கிற தகவல் இப்போ வரைக்கும் தெரியல. அது வரும்போது நிச்சயமா அந்த தகவலை உங்களுக்கு சொல்றேன். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா Vettaiyan உடைய வியாபாரம், Vettaiyan உடைய ரிலீஸுக்கான அந்த வேலைகள் அது ரொம்ப தீவிரமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ லைகா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க மிகப்பெரிய தொழிலதிபர்கள். உலகம் முழுக்க அவர்களுக்கு தொழில்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 100 தொழில்கள் அவங்க செய்யறாங்கன்னு சொல்லுவாங்க. உலகின் 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் அவர்களுடைய நிறுவனத்தின் கிளைகள் இயங்குகின்றன. ஆனாலும் கூட அந்த நிறுவனத்துக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கிறது. அது தொடர்ச்சியாக 3 படங்கள் அந்த நிறுவனத்துக்கு சரியா போகாததுனால ஒரு நெருக்கடி வந்திருக்கு. குறிப்பா சந்திரமுகி 2 அந்த படம் எதிர்பார்த்த மாதிரி போல. அதற்கடுத்து பெரிய அளவுக்கு அவங்க எதிர்பார்த்த படம் இந்த இந்தியன் 2, அந்த படமும் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கல. படத்தினுடைய ரிசல்ட் என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ அவங்க மிகப்பெரிய அளவுக்கு நம்பிக்கிட்டு இருக்கிற படம் எதுன்னா Vettaiyan தான். இந்த Vettaiyan படம் 1000 கோடி அந்த இலக்கை தொடணும் அல்லது அதை தாண்டி போகணும். அப்படி போகும் பட்சத்தில் தான் லைகா நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பார்க்கும். ஆக்சுவலாக லைகா நிறுவனத்துக்கு இந்த 3 படங்கள் தோல்வி, அதாவது சந்திரமுகி 2, அதுக்கு அடுத்து இந்த இந்தியன் 2, இடையில் லால் சலாம் எதிர்பார்த்த மாதிரி அது போல மிகப்பெரிய அளவுக்கு போகும்னு அவங்க நம்புனாங்க. ஆனா அது ஒரு சறுக்கல் தான் அவங்களுக்கு. ஸோ இந்த 3 படங்கள் இப்படி ஆச்சு. ஆனா அதற்கு முன்பு 3 பெரிய வெற்றி படங்கள் அவங்க கொடுத்தாங்க. அந்த டான் ஒரு படம் கொடுத்தாங்க. அதன் பிறகு பொன்னியின் செல்வன் 1, பொன்னியின் செல்வன் 2, இந்த 2 படங்களும் இணைந்தே கிட்டத்தட்ட 900 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணிருச்சு. அதனால அவங்க மிகுந்த உற்சாகத்தோட இந்த பட தயாரிப்பில் இறங்குனாங்க. ஆனா அவங்க எதிர்பார்ப்பை நிறைவேற்றாம இந்த 3 படங்களை அவர்களுடைய அந்த பட தயாரிப்பு உற்சாகத்தையே வந்து முடக்கி போட்டிருக்கு அப்படின்னு தான் வந்து எல்லாரும் சொல்றாங்க திரைப்பட உலகில் இருப்பவர்கள் எல்லாம். ஆனா இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த Vettaiyan பிசினஸ் வந்து ஆரம்பிச்சு அது அவங்களுக்கு வந்து அந்த தியேட்டரிக்கல் வராம டிஜிட்டல்லயே வந்து அவங்களுக்கு கிட்டத்தட்ட 200 கோடின்ற அளவுக்கு வந்து அந்த படத்தின் விற்பனை அமைஞ்சிருக்கு. இன்னும் பல அந்த ஏரியாக்கள் எல்லாம் விற்கும் போது பெரிய அளவுக்கு வருமானத்தை அந்த படம் தரும் அப்படின்னு வந்து நம்புறாங்க. இன்னொரு பக்கம் வந்து வேட்டையினை வந்து அவங்க ரிலீஸ் டைம்ல வேற ஒரு நிறுவனத்துக்கு கைமாத்தி அவர்கள் மூலம் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு வந்து சிலர் பேசுறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது இனிவரும் காலத்துல தெரியும். ஆனா இப்போ இருக்கிற நிலைமைப்படி என்னன்னா, Vettaiyan படத்தை அவங்க வந்து ரிலீஸ் பண்றாங்க. இந்த படம் வந்து தீபாவளி ஸ்பெஷலா வந்து வெளியாக இருக்கு. ஏற்கனவே வந்து கங்குவா, சூர்யாவோட கங்குவாவும் இந்த படமும் மோதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கங்குவா படத்துடைய தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா வந்து ஒரு வீடியோல தெளிவா சொல்லிட்டாரு, நாங்க வந்து தலைவர் படத்தோட மோத மாட்டோம், ஒரு நாளும் வந்து எங்களுக்கு அந்த எண்ணம் கிடையாது, நாங்க வந்து எந்த படமும் வராத ஒரு தேதியில நாங்க வரோம், அந்த படம் வந்து தீபாவளிக்கு தான் வருது, அதனால அந்த படத்தோட நாங்க மோதலை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனா இந்த தீபாவளிக்கு இன்னும் 2 படங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இன்னொரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இப்போ அது என்னன்னா, Vidaamuyarchi யை தீபாவளிக்கே கொண்டு வந்தாலும் கொண்டு வருவாங்க, அது ஒண்ணு. அடுத்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகி இருக்கிற அந்த அமரன், அந்த படமும் தீபாவளிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி வருகிற போது 3 படங்கள் களத்துல வந்து இறங்கும். அது வந்து எந்த அளவுக்கு வசூலை பாதிக்கின்றதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இப்பெல்லாம் வந்து ஒரு படம், அது பெரிய படம் சோலோவா வந்தா தான் பெரிய அளவில் லாபத்தை பார்க்க முடியும். 3-4 படங்கள் மோதும் போது தியேட்டர் எண்ணிக்கை குறையும், வசூல் குறையும், எல்லாமே வந்து பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். அதை வந்து திரையுலகம் நன்கு அறிந்தது. அதனால வந்து அதுக்கு என்ன ஏற்பாடு பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினியோட இந்த 2 படங்கள், அதாவது ஒரு படம் வந்து Coolie, அது படப்பிடிப்பு போயிட்டு இருக்கு. அடுத்து இன்னும் அறிவிக்கப்படாம இருக்கிற படம் வந்து Jailer 2, அந்த படத்தையும் சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்குது. இந்த 2 படங்களும் இப்ப முதல் படம் Coolie வந்து படப்பிடிப்பு போயிட்டு இருக்கு. இந்த படப்பிடிப்பு முடிவதற்குள்ளேயே வந்து ஜெயிலர் 2க்கான தயாரிப்பு வேலைகளை அவங்க வந்து முடிச்சிருவாங்க. இந்த படம் முடியிற அந்த படப்பிடிப்பு முடிஞ்ச கையோட வந்து ரஜினி அந்த படப்பிடிப்புக்கு போயிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த அவசரம்? ஏன் அடுத்தடுத்து உடனே Coolie முடியறதுக்கு முன்னாடியே வந்து அந்த Jailer 2 பத்தி பேசுறாங்க, Jailer 2 படப்பிடிப்பு பத்தி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அது எதனாலன்னா 2025 என்பது மிக மிக முக்கியமான ஒரு ஆண்டு. ஏன்னா இந்த 2025 Rajinikanth அவர்களுக்கு 75 வயது பூர்த்தியாகிறது. இந்த 75 வயதில் ரஜினி வந்து அடியெடுத்து வைக்கிறாரு. அதே நேரம் அவர் 25 வயதில் வந்து படம் நடிக்க வந்தாரு. அவர் படம் நடிக்க வந்து 50 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது அந்த ஆண்டில்.
ஸோ இந்த இரண்டையும் கொண்டாடும் விதமாக இந்த இரண்டு படங்களையும் அதே ஆண்டில் வெளியிடலாம் அப்படிங்கிறது சன் பிக்சர்ஸோட ஒரு எண்ணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த ரஜினியுடைய பொன்விழாவை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு திருவிழாவா நடத்துவதற்கு பெரிய வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் அந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியா இந்த இரண்டு பெரிய படங்களையும் 2025 வந்து வெளியிடலாம், ரசிகர்களுடைய அந்த அவருடைய மகிழ்ச்சியை வந்து இன்னும் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறது தயாரிப்பு நிறுவனத்தினுடைய திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுவுமே வந்து அபிஷியல் கிடையாது, பேசப்படுவது, உலா வருகிற செய்திகள், இந்த அடிப்படையில தான் வந்து இதை சொல்றோம். ஆனா இந்த இரண்டு படங்களும் வந்து உறுதி. Coolie வந்து போயிட்டு இருக்கு, ஜெயிலர் வந்து அடுத்து தொடங்க போகுது. இது இரண்டும் வந்து உறுதி. இந்த இரண்டு படங்களும் 2025 வெளியாகும் அப்படிங்கிறதும் உறுதி. ஸோ ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த கொண்டாட்டத்தோட ஒரு பகுதியை நம்ம அதை எடுத்துக்க வேண்டியதுதான். அதே நேரம் தலைவருக்கான மிகப்பெரிய அந்த 50வது பொன்விழா அந்த கொண்டாட்டங்களும் வந்து 2025 களை கட்டும். எனவே இந்த ஆண்டு அந்த 2025ஆம் ஆண்டு முழுக்க ரஜினி ரசிகர்கள் வந்து கொண்டாடி தீர்க்க வேண்டிய ஒரு ஆண்டா அமைய போகுது.